நாம் தமிழர் கட்சியின் மிகப்பெரிய பலமாக இந்த விவசாய சின்னம் வந்திருக்கிறது. இது நாம் தமிழர் கட்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் பெறப்போற வெற்றிக்கான முதல் அச்சாரம். நாம் தமிழர் கட்சிக்கு வேற எந்த சின்னம் கொடுத்தாலும் கண்டிப்பா நாம் தமிழர் கட்சி சேர்க்கும். அது ஆட்டோவா இருந்தாலும் சரி, தீப்பெட்டியா இருந்தாலும் சரி, மெழுகுவர்த்தியா இருந்தாலும் சரி, தபால் பெட்டியா இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கும். ஏன்னா அந்த ஆற்றலும் வலிமையும் நாம் தமிழர் கட்சியுடைய ஐடி விங் இருக்கு. இன்னைக்கு பல பேர் சொல்லுவாங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ். ஆனா உண்மையான களத்திலையும் சமூக வலைதளத்திலையும் செயல்படக்கூடிய உண்மையான போராளிகள்னா அது நாம் தமிழர் கட்சியுடைய IT wing தான். பணம் வாங்காம தங்களுடைய சொந்த பணத்தை போட்டு சாஃப்ட்வேர் வாங்கி அதை வைத்துக் கொண்டு நாம் தமிழர் கட்சியை கட்டமைத்து வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான IT wing நாம் தமிழர் இருக்கு. இப்போ இது வரைக்கும் கட்டமைக்கப்படாத IT wing இருந்துச்சு. இப்போ நாம் தமிழர் கட்சி தொகுதிக்கு குறைந்த குறைந்தபட்சம் இரண்டிலிருந்து மூன்று மாநில தகவல் தொழில்நுட்ப பாசறை பொறுப்பாளர்கள் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே ஐநூறு மாநில ஒருங்கிணைப்பாளர் தகவல் தொழில்நுட்ப அணி ஐடி விங்க்கு மட்டும் போடப்படுறாங்க. உலகம் முழுமைக்கும் ஆயிரக்கணக்கான மாநில பொறுப்பாளர் வரப்போறாங்க. அப்போ ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்ட கட்டமைக்கப்பட்ட IT wing வருது. அது மக்கள்கிட்ட எப்படியும் இந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கும், எல்லா சின்னத்தையும் கொண்டு போய் சேர்க்கும், எந்த சின்னம் கொடுத்தாலும் சேர்க்கும்.